Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன் ஈவினிங் ஆறு மணிக்கு. இந்த பேட்ச்லேயே வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஓகேவா? ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் வந்துடும், வீடியோ கிளாஸ் வந்துடும், ஒன்லைனர் வந்துடும், டெஸ்ட் வந்துடும். ஓகே, உங்களுக்கு தே நோட்ஸ் வேறு நிறைய ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து இந்த ஒரே பேட்சில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வேறு எங்கேயுமே போக வேண்டாம். என் பேட்சில் சேர்ந்தால் போதும், உங்களுக்கான எல்லா விஷயமும் வந்து நான் ஏ டு செட் வந்து ஃபுல்லாக வந்து சொல்லி கொடுத்துருவேன். செப்டம்பர் பதினெட்டு வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பிளான் வந்து நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு மாதம் வந்து படிக்கிற மாதிரி, அதாவது ஏப்ரல் லாஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையில் ஏழு மாதம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுனா ஒரு ஜூலை அல்லது ஆகஸ்ட் கிட்ட எக்ஸாம் நடக்குன்னு நினச்சிக்கோங்களேன். அடுத்த ஒரு மூணு டு நாலு மாதம் வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் வந்து நான் இந்த ஸ்டடியில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு ஏப்ரல் பதினெட்டு வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? நீங்கள் வந்து என்னடா ஏழு மாதம் படித்து மூணு மாதம் ரிவிஷன் பண்ணுற அளவுக்கு குரூப் ஃபோரில் என்ன இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், இது ஃபுல்லாத்தையும் வந்து நீங்கள் மூணு மாதத்தில் படிச்சிருவீங்களான்ட்டு பாருங்கள். இது படிப்பதற்கு ஒரு ஆறு மாதம் ப்ளஸ் ஒரு மூணு மாதம் ஒரு ஒம்பது மாதம் தேவைப்படும். நமக்கு ஒரு கூட ஒரு மாதம் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து பதினோரு மாதம் கிடச்சிச்சின்னா அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு தான் பார்க்கணுமே தவிர அவ்வளோ நாள் யார் படிப்பான்னு நினச்சிங்கன்னா சரிப்பட்டு வர்றது. குரூப் ஃபோருக்குலாம் வந்து நாலஞ்சு அட்டம்ப்ட்டு நாலஞ்சு வருஷம் எழுதுறவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எழுதுனவங்க, இருபத்தி ரெண்டு எழுதுனவங்க, இருபத்தி நாலு எழுதுனவங்கன்ட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. சாரி, ஓகேவா? அதனால் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் படிக்கணுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா சிலபஸ் வந்து அவ்வளோ இருக்குது படிக்க வேண்டியது. அது என்னன்ட்டு இப்போ சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ நீங்கள் தமிழ் வந்து நூறுக்கு தொண்ணூத்தஞ்சு எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். Sixth to twelfth new book Tamil, sixth to twelfth old book Tamil, eleventh twelfth சிறப்பு தமிழ், இதெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போக ஒரு முப்பது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து படிக்கணும். ஓகேவா? ஒரு ஸ்டாண்டர்டு ஒரு வாரம் வச்சா கூட இதில் எத்தனை வாரம் வருது பாருங்க. ஏழு ஏழும் பதினாலு, பதினாலு ஒரு பதினாறு, பதினாறு வாரம் வந்து தமிழுக்கு மட்டுமே வருது. ஒரு ஸ்டாண்டர்டு ஒரு வாரத்தில் நீங்கள் முடித்தா கூட பதினாறு வாரம் என்னது தமிழுக்கு மட்டுமே வருகிறது. பதினாறு வாரம்னா எத்தனை? கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு. ஓகேவா? அப்போ இதை மட்டுமா நம்ம படிச்சுட்டு இருப்போம்? மேக்ஸும் வந்து படிக்க வேண்டியிருக்கும்ல. மேக்ஸுக்கு ஒரு இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு எடுக்கணும். Sixth to tenth maths and previous year கொஸ்டினில் ஒரு முப்பது கொஸ்டின், ஒரு எழுநூற்றம்பது கொஸ்டின் பார்க்கறது மூலிமா நம்ம இந்த மார்க் எடுப்போம். நம்ம வந்து தனித்தனியாக படிக்க மாட்டோம். Maths plus Tamil plus maths plus general studies தான் படிப்போம். ஸோ ஆக மொத்தத்தில் இது இந்த பிளான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வாரம் பிளான், தேர்ட்டி வீக். ஓகேயா? ஏழு மாதம், மூவேல இருபத்தி ஒன்று, இரநூத்தி பத்து நாட்கள், ஒரு ஏழு மாதம் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு எழுபத்தைந்துக்கு அறுபது கொஸ்டின்ஸ் வந்து போடணும்னா சிக்ஸ்த்து டு டென்த்து சோசியல் சயின்ஸுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்த்து டென்த்து சயின்ஸு கொடுத்துக்கலாம். அடுத்து லெவன்த்து டுவெல்த்தில் உள்ள இது ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இது மூன்றாவது. கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு வருஷத்துக்கு உள்ளது படிக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் லெவலில் உள்ள ஜிஎஸ் கொஸ்டின் பேப்பர் மட்டும் பார்த்தா போதும். அது ஒரு பத்து கொஸ்டின் பேப்பர் கூட இருக்காது, ஒரு அஞ்சு தான் இருக்கும். ஓகேவா? இது எத்தனை இருக்கோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டால் போதுமானது. ஸோ இவ்வளோ விஷயங்களும் வந்து படிக்கணும். இவ்வளோத்தையும் படிப்பதற்கு கண்டிப்பாக ஒரு முப்பது வாரம் அப்படின்ட்டு ஆகும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொதல் நாலு வாரம் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாரம் வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஆறு டு ஒம்பது படிக்கிறது வந்து பத்தாவது டெஸ்ட்டில் வந்து ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், படிச்சுட்டே போக மாட்டீங்க. அங்கங்கே வந்து உங்களுக்கு படிக்கிறது வந்து ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும். அது போக உங்களுக்கு திரும்ப ஒரு ஃபுல் ரிவிஷனும் இருக்கும். இது எல்லாமே ஃப்ரீ தான். ஒரே ஒரு சாரி இது ஒரு தடவை பேமெண்ட் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேமெண்ட்டே பண்ண வேண்டாம். ஓகேவா? இந்த த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் இந்த ரிவிஷன்லாம் வந்து ஃப்ரீ தான். ஓகேவா? இதுக்கு மட்டும் காசு, ரெண்டுக்கும் தனித்தனி காசுலாம் கிடையாது. ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே பேமெண்ட்டு தான். பேமெண்ட் வந்து ஆயிரம் ரூபாய் இருக்கும், இல்லை ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இருக்கும். இவனுக்கு இப்போ ஜிஎஸ்டி எல்லாம் வந்து மக்கள்கிட்ட வாங்குங்கன்ட்டு உயிர் எடுக்கானுங்களா, அதனால கொஞ்சம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே, இப்போ சக்ஸஸ் பண்ணுவதற்கான ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஓகேவா? சக்ஸஸ் பண்ணுவதற்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்கூல் புக்ஸை வந்து பை பண்ணணும். ஒரே டைமில் இவ்வளோ புக்ஸ் எல்லாம் பை பண்ண முடியாது. அப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ளதுன்னா அதில் ஒரு சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள தமிழ். ஓகேவா? அதுக்கடுத்து மேக்ஸில் வந்து கொஞ்சம் மேக்ஸு, மேக்ஸ் பிடிஎஃப்பு. அடுத்தது டென்த்து உங்களுக்கு ஸ்கெடியூல் பாருங்கள். ஸ்கெடியூல் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புக்கு வாங்குங்க. மொத்தமாக வந்து புக்கு வாங்காதீங்க. ஏன்னா சிலர் படிக்க மாட்டீங்க மொத்தமாக வாங்கினா. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக புக்கு வாங்கி அதுக்கு வந்து இது பண்ணுங்க. புக்கு வந்து மஸ்ட்டு இருக்க வேண்டும். ஸ்கூல் புக்ஸ் பை பண்ணணும். ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச எந்த டெஸ்ட் பேட்ச்னாலும் ஜாயின் பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாமல் நீங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், ஒரு பத்து மாதம் நீங்கள் தனியாக உட்காந்து படிப்பீங்களா? இந்த வாரம் என்ன படிக்கணும், ஏது படிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப டிசிப்ளினாக நானே படிச்சிருவேன் நான் அப்படின்ட்டு இருந்தால் படிச்சுக்கோங்க. ஆனாலும் உங்களுக்கு டெஸ்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். நீங்கள் அது பின்னாடி சேர்ந்துக்கிட்டா கூட ஓகே, ஒரு ஆறு மாதம் படிச்சுட்டு சேர்ந்துட்டா கூட ஓகே. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டே ஒரு பேட்சில் சேர்ந்து படிப்பது நல்லது. அதேமாதிரி கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியாக படிப்பது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகே, இப்போது அக்டோபர் மாதம் நல்லா படிக்கிறது, அக்டோபர் நவம்பர் படிச்சுட்டு திரும்ப டிசம்பர் அண்ட் ஜனவரி இந்த ரெண்டு மாதம் நீங்கள் லீவ் விட்டுட்டு திரும்ப ஃபெப்ரவரியிலேருந்து படிச்சீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அல்லது ஒரு பத்து நாளைக்கு லீவ் விடுது, அடுத்த பத்து நாள் படிக்கிறது, அடுத்த பத்து நாள் லீவ் விடுறது, இந்த மாதிரி விட்டு விட்டு படிப்பதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு நா ஆறு மணி நேரம் படிக்கிறீங்கன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆறு மணி நேரம் டெய்லியும் படிக்கணும்.
ஓகேவா? நாலு மணி நேரம் கம்மி, ஒரு ஆறு மணி நேரம் வச்சுக்கணும். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து நீங்கள் டெய்லியும் வந்து படிக்கணும். அதில் என்னைக்கு அது ஒரு நாள் ஓகே, ஒரு இரு நாட்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகுது, ஒரு துக்கத்துக்கு போகுது, உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஒரு சில நாட்களில் நீங்கள் படிக்காமல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. எல்லா நாட்களும் ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு படிக்காமல் இருப்பேன், எனக்கு படிக்க மனசு வர மாட்டேங்குது அதனால படிக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருந்தால் படிக்க மனசு வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க படிச்சுட்டு வேலையை வாங்கிட்டு போயிடுவாங்கங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. டெய்லியும் படிக்கணும். அடுத்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடியும் போது அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து ரிவ்யூ பண்ணணும். எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு அக்யூரேட்டாக கரெக்டு, எத்தனை கொஸ்டின் வந்து நம்ம கெஸ் பண்ணி போட்டு கரெக்டு, எத்தனை கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ராங் அப்படின்ட்டு ஃபைண்ட் பண்ணணும். ராங்குக்கான ஆன்சர் வந்து என்னன்ட்டு ஃபைண்ட் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் சொந்தமாக பண்ணும்போது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். கரெக்டாக வந்து விட்டுருங்க. கெஸ் பண்ணி எத்தனை போட்டீங்க, நீங்கள் பி இல்லைன்னா சின்னு போட்டிருப்பீங்க, ஓகேவா? பி இல்லை சின்னு நினச்சிட்டு சி போட்டிருப்பீங்க, அது கரெக்டாக வந்திருக்கும். அப்போ அது ஏன் கரெக்டாக வந்துச்சு? இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பண்ணி பார்க்கும்போது உங்களோட சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி யாரு கூடயும் நீங்கள் கம்பேரே பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க, ஆல்ரெடி வந்து ஒரு மூணு குரூப் ஃபோர்லாம் எழுதுனவங்க இங்கே இருப்பாங்க. அவங்க எல்லாமே தெரியும், அவங்களுக்கு சிக்ஸ்த்து தமிழில் நாலு தடவை படிச்சிருப்பாங்க. நீங்கள் நியூவாக படிக்கிறவங்க போயிட்டு அவங்க கூட போயிட்டு கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, கம்பேரே பண்ணக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த முப்பது வீக் இந்த ஃபுல்லாக வந்து படித்து முடிக்கணும், அதுதான் உங்களோட டார்கெட்டாக இருக்கணுமே தவிர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு மூணு குரூப் ஃபோர் எழுதுனவங்க கூட போயிட்டு அவங்க நூற்றி தொண்ணூறு எடுக்கிறாங்களே நமக்கு நூற்றி அறுபது கொஸ்டின் தானே வருதுன்ட்டு உட்காந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகேவா? கன்சிடரே பண்ணக்கூடாது. நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக செய்கிறோமா, நல்லா படிக்கிறோமாங்கிறத மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க கூட போயிட்டு நம்மளை வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரு முப்பது வாரங்கள் படித்தாதான் இந்த இதை வந்து கரெக்டாக வந்து முடிக்க முடியும். ஓகே, இதோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்ட அக்டோபர் நாலாம் தேதி வந்து இருக்கும். ஓகேவா? இந்த அக்டோபர்லேருந்து நம்ம டெஸ்ட் போட வருது. அப்போ அக்டோபரில் ஒரு மூணு மாதம், நீங்கள் டிசம்பரில் ஆனுவல் பிளானர் வந்துடும். இப்போ அக்டோபர் நவம்பர் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் நம்ம முன்னாடி படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனுவல் பிளானர் வந்த பிறகு ஏப்ரல் இது நோ நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. திரும்ப நோட்டிஃபிகேஷன் ஏப்ரலில் வந்தோன்னா கூட கொஞ்சம் எல்லாருமே நல்ல மும்முரமாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி படிக்க ஆரம்பிப்பது நல்லது. ஓகேவா? ஸோ Batch Video வந்து செப்டம்பர் பதினெட்டு போடுறேன். ஸோ யாராவது பேட்சில் சேரணும் விருப்பம் இருந்தால் அவங்ககிட்ட இதை சொல்லுங்கள். இல்லைன்னா கூட நீங்கள் இவ்வளோலாம் படிக்கணுங்கிறத புரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் பேட்சில் சேரலாம் கூட பரவாயில்ல, தமிழ் இவ்வளோ படிக்கணும், மேக்ஸ் இவ்வளோ படிக்கணும், ஜென்ரல் ஸ்டடீஸ் இவ்வளோ படிக்கணும், இந்தந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டிங்கன்னா உங்களோட சக்ஸஸ் பண்ணுவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.